பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜிக்கு வந்து ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. கதிர் கால் பண்றாங்க ராஜிக்கு. ஆனா ராஜி வந்து பாத்தீங்கன்னா ஃபோனை வந்து அட்டன் பண்ணி சொல்லுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா சொல்லு ராஜின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கு கூட வந்து எந்த பதிலுமே சொல்லாம ராஜி வந்து இருக்காங்க. இன்னும் போனவங்க ஆடிஷன் போனவங்கெல்லாம் ரொம்ப ஃபன்னாக இருந்ததில்ல, ஜாலியாக இருந்ததில்லைன்னு நல்லா சொல்கிறாங்க. உடனே ராஜி யோசிக்கிறாங்க, நமக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரதா, இல்லை இவங்களுக்கும் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருதான்றதே தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அடுத்ததாக வந்து நம்ம கதிர் வந்து இல்லை மனசுக்கு ஏதோ தடுமாற்றமா இருக்கு, அதனால நம்ம முதல்ல போயிட்டு ராஜியை பார்த்துடலாம்னு சொல்லிட்டு கதிர் வந்து முடிவு பண்றாங்க. இப்ப ராஜி வந்து இந்த ஆடிஷனுக்கு நம்மள தானே வரணும்னு முடிவு எடுத்தோம், யார் எப்படி நடந்துக்கிட்டா என்ன, நமக்கு தேவை என்ன, நம்ம தைரியமா இருக்கோமா, இந்த ஆடிஷன்ல வின் பண்றோமா, அது மட்டும் தான் நமக்கு தேவைன்னு சொல்லிட்டு ராஜி முடிவு பண்றாங்க. அடுத்ததா சுகன்யாவும் மயிலும் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடை கிளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வந்து கரெக்டா கோமதி வந்து பெரியவங்க வரட்டும், ஆம்பளைங்க வந்த அப்புறம் இதை எல்லாம் நவுத்தி என்ன பண்ணணுமோ அந்த கிளீனிங்கை வந்து நம்ம பண்ணிக்கலாம், இப்போ வந்து என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ க்ளீன் பண்றதுக்காக எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக மயிலோட அம்மா பாக்கியம் வராங்க. பாக்கியம் வந்தது எப்படி இருக்கீங்க சம்மந்தின்னு சொல்லிட்டு நலமெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், பக்கத்து வீட்டு குழந்தை அந்த அளவுக்கு அழகா சிரிக்குது, அவங்களுக்கு பேர் சுட்டு வேலை வச்சாங்களா, அதுக்காக தான் வந்து நல்லா சொல்றாங்க. எல்லாருக்கும் ஊர்ல உலகத்துல இருக்க எல்லாருக்கும் குழந்தை பொறுக்குது, ஆனா என்ன இங்கதான் எதுவும் காணும்னு சொல்லிட்டு கோமதி அங்கிருந்து போனதும் உடனே மயிலு கிட்ட வந்து பாக்கியம் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன மயிலு, உன் மாமியார் என்ன இப்படி எல்லாம் பேசுது, அம்மா குழந்தை இல்லைன்றதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா இப்படிதான் அவங்க பேசிட்டு இருக்காங்கன்றாங்க. ஏதோ ஒண்ணு தெரியாம ஒரு விஷயம் நடந்துடுச்சு, அதுக்கு என்ன பண்ண முடியும், உன் புருஷனாவது ஒழுங்கா பேசுறானா, அவர் கூட ஒழுங்கா பேசுறது இல்லம்மான்னு சொல்லிட்டெல்லாம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு வந்து இருக்காங்க. உடனே சுகன்யா, இந்த வீட்டுல நடக்கிறது எல்லாமே ஒரு கண்ணுக்கு வெண்ண ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிற மாதிரி தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குன்னு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன நடக்குது, நிலத்தை விட்டு கதிருக்கோ அதே மாதிரி செந்திலுக்கும் இருபது லட்ச ரூபாய் பணத்தை கொடுப்பாங்களா, அதை பத்தி எதுவுமே நம்மளும் பேசக்கூடாதான் அவங்களும் பேச மாட்டாங்க, அதை பத்தி கேட்டா எல்லாருக்கும் சரி சமமா தான் பண்ணுவேன்னு சொல்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் இருக்காங்க சுகன்யா வந்து. உடனே அங்கிருந்து போனதும் உடனே பாக்கியம் வந்து மயிலுக்கிட்ட, இங்க பார், உன் அப்பா கூட சேர்ந்து நான் எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்றது உனக்கு தெரியும், அந்த நிலைமை உன் பிள்ளைக்கு வரக்கூடாது, முதல்ல சொத்து பத்து பணம் இதெல்லாம் எப்படி சேஃப்டி பண்ணணுமோ அதுக்கான வழி என்னவோ அதை பாருடி நல்லா சொல்லி விட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு மயிலும் யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்ப மயிலு என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.